ஆபரேஷன் சிந்தூர் மிக கச்சிதமாக துல்லியமாக செய்து முடித்திருக்கிறது India. பகல்காம் கொலைகளுக்கு India சுமங்கலிகளின் செந்தூரம் அழித்த கொடூரத்திற்கு இந்திய ராணுவம் அந்த செந்தூரத்தின் பெயரிலேயே ஆபரேஷன் நடத்தி இந்திய கலாச்சாரத்தின் செந்தூரத்தின் பங்கு என்ன, அதன் வலிமை என்ன, அதன் வீரமும் தீரமும் எத்தகையது, அதன் சக்தி என்ன என்பதை மங்களமான அழகு சேர்க்கும் அந்த குங்குமத்தை அழித்தால் அது எத்தகைய குருதி கேட்கும் வலிமையுடையதாக மாறும் என்பதையும் பாகிஸ்தானுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது, நிரூபித்திருக்கிறது. நாட்டை நேசிக்கும் ஒவ்வொரு இந்தியனும் கர்வமும் பெருமையும் கொள்ளும் நிமிடங்கள் அதை செவ்வனே செய்து முடித்திருக்கிறார்கள் மண்ணின் மைந்தர்களான தேசப்பற்றாளர்கள். எப்போது, எப்படி, வாருங்கள் மிக விரைவில் சுருக்கமாக பார்ப்போம். சரியாக ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு இந்தியாவின் ராஃபேல் விமானங்கள் சரியான இடங்களை தேர்வு செய்து அதுவும் தீவிரவாதிகளின் மையங்களை மட்டுமே குறியாக வைத்து தாக்கி முடித்திருக்கிறது. இனி நாங்கள் உள்ளே வரவில்லை என்று தாக்குதலையும் நிறுத்தி இருக்கிறது. நினைத்ததை நாங்கள் சாதித்து விட்டோம், நாங்கள் நினைத்ததை செய்து முடித்து விட்டோம் என்று இந்திய தரப்பில் சொல்லியும் இருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தானுக்கோ இன்னும் நடுக்கம் மாறவில்லை. பதட்டத்திலிருந்து அவர்கள் வெளியே வரவும் இல்லை. விமானங்களை எல்லாம் வேறு பாதைக்கு அனுப்பி விமான நிலையங்களை எல்லாம் காலியாக்கி இனி அடுத்து என்ன தாக்குதல் வருமோ என்ற அச்சத்துடனும் பயத்துடனும் எதிர்தாக்குதலும் நடத்த இயலாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். இனி எப்படி இருக்குமோ, இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு என்ன இருக்குமோ என்ற பயத்திலேயே இருக்கிறது. ஆனால் இந்தியாவோ பொடியை தட்டி விஷயத்தை முடித்துவிட்டு கிளம்பி இருக்கிறது. ஏழாம் தேதி அதிகாலை சூரியன் கதிர்களை வீசி இந்தியர்களுக்கு நற்செய்தி சொன்னபோது அதே நேரத்தில் பாகிஸ்தானிலோ தீவிரவாதிகளின் கதறல்களும் ஓலங்களும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. எங்கும் அவர்களின் அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தன. இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இந்திய போர் விமானங்கள் ஒத்திகை பார்த்து கொண்டு கடந்த ஓரிரு வாரங்களாக செய்து கொண்டு பார்த்து கொண்டே இருந்தன. பகல்காம் தாக்குதல் நடத்தி பதினைந்தாவது நாள் ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி அதிகாலை மிக துல்லியமாக இடங்களை எல்லாம் ஏற்கனவே தேர்வு செய்து மிக சரியாக கணித்து மின்னல் தாக்குதல் நடத்தி மீண்டிருக்கிறது இந்தியாவின் போர் மன்னர்கள், போர் வீரர்கள். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாத கும்பல்கள் அழிக்கப்பட்டதாக தோராயமாக சொல்லப்பட்டாலும் சரியான கணக்கு எக்கச்சக்கமாக இருக்கும், அவர்களின் இழப்பு பெரிதாகவே இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் எதையும் வெளியிட தயாராக இல்லை. ஒரு சில வீடியோக்களை மட்டும் வெளியிட்டு ஒரு சில விஷயங்களை மட்டுமே வெளியில் சொல்கிறது. தங்களுக்கு அவமானமாகிவிடுமோ என்று அது கருதுவதாகவே சொல்லப்படுகிறது. என்ன நடக்கிறது என்று பாகிஸ்தான் விழித்துக் கொள்வதற்கு முன்பே எதிர் தாக்குதல் செய்து எப்படியாவது தடுப்பதற்கு முனையும் முன்பே, தடுக்க இயலுமா என்பது வேறு விஷயம், ஆனால் தடுப்பதற்கு முயலும் முன்பே முசராபாத், பாக், குல்பூர், கோட்லி, சியாஸ்கோட், சாக் அம்ரு, முர்திகேத், பகவல்பூர் போன்ற ஒன்பது பகுதிகளை மிக குறியாக வைத்து தாக்கி அழித்திருக்கிறது. தங்கள் கடமையை நிறைவேற்றியிருக்கிறது. இருபத்தி ஏழு சுமங்கலிகளை செந்தூரத்தை அழித்ததற்கு பதில் பேசியிருக்கிறது India.
பாகிஸ்தான் இன்னும் நடுக்கத்தில் வெளிவராமலேயே ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறது. தங்கள் தோல்வியையும் இயலாமையையும் வெளியே சொல்ல வெட்கப்படுகின்ற பாகிஸ்தான் பாகிஸ்தான் மக்களை ஏமாற்றவும் தயங்கவில்லை. அவர்கள் இந்திய போர் விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திவிட்டோம், நான்கு விமானங்களை வீழ்த்திவிட்டோம், ஆறு விமானங்களை வீழ்த்திவிட்டோம் என்று கதை அளத்துக் கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். இதை சர்வதேச பத்திரிகைகளுக்கு கூட கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவில் நடந்த ஒரு சின்ன போர் விமான விபத்தில் கூட அதன் புகைப்படத்தை எடுத்து போட்டு பாகிஸ்தான் தற்போது நடந்ததாக மக்களை ஏமாற்ற பார்க்கிறது என்று சர்வதேச ஊடகங்கள் கேலி பேசுகின்றன. அடுத்து என்ன நடக்குமோ என்ற கிலியில் இருக்கும் பாகிஸ்தானுக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் நடந்தவற்றை மறைப்பதற்கு முயற்சி செய்கின்றன. இந்த ஆபரேஷன் பெயரே பாகிஸ்தானுக்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் இருந்தது. இதன் பெயரான சிந்தூரில் ராணுவம் வெளியிட்ட படத்தில் முதல் ஓவில் குங்கும சிமிழும் இரண்டாவது ஓவில் இருக்கின்ற குங்கும சிமிழிலிருந்து குங்குமம் சிதறின்றிருப்பதும் அப்படி சிதற வைத்ததற்கான பதில்தான் இந்த சிந்தூர் ஆபரேஷன் என்பதை போன்ற மணமான ஆறே நாளில் தேனிலவு கொண்டாட வந்த கடற்படை வீரனின் மனைவியின் முன்னாலேயே அவனை கொன்று அவள் குங்குமத்தை அழித்து அவள் குங்குமத்தை அழித்தபடி கணவனை வழியனுப்பி வைத்த காட்சி ஊடகங்கள் மூலமாக உலகமே கண்ணீர் சிந்தியது. அது மிகப்பெரிய சங்கடமாக இருந்தது. அவளைப் போல் தீவிரவாதிகள் அழித்த குங்குமங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு எனில் இருபத்தி ஏழிற்கும் இன்று India பதில் பேசியிருக்கிறது. அதற்கான பதிலை பாகிஸ்தானிடம் தேடி இருக்கிறது. குங்குமத்தின் பேராலேயே சென்று பதில் பேசி இருக்கிறது. தீவிரவாதிகள் கணவனை கொன்றுவிட்டு மோடியிடம் போய் சொல் என்று மனைவியை அனுப்பி வைத்த அந்த கொடூர செயலுக்கு சொன்னால் என்ன நடக்கும் என்பதை, குங்குமத்தின் பவர் என்ன என்பதையும் பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் இன்று India புரிய வைத்திருக்கிறது. பாகிஸ்தான் இராணுவம் தூசி தட்டி பழைய மிசைல் ஒன்றை அனுப்பி எதிர்தாக்கல் நடத்தவும் முயன்றிருக்கிறது. ஆனால் அதை India அவர்கள் எல்லைக்குள்ளேயே முடித்தும் வைத்திருக்கிறது. இனி கூட ஒருவேளை அவர் முயற்சிக்கலாம். ஆனால் அதற்கு என்ன விளைவு வந்தாலும் அதை தாங்கும் சக்தியுடனும் எதிர்க்கும் திறனுடனும் India தயாராகத்தான் இருக்கிறது. தாக்குதல் நடத்தும் முன்பே அதற்கான ஆயத்தத்தை India செய்துவிட்டது. இதில் ஒரு விசித்திரம் என்னவென்றால், தாக்கிய தாக்கப்பட்ட நாடுகளுக்கு பரிதாபம் பேசும் நாடுகள் உலகில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இன்று பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவருக்கு சாதகம் என்று சொல்கின்ற நாடுகள் மௌனம் காக்கின்றன. மற்ற நாடுகள் எல்லாம் கிண்டலும் கேலிகளும் பேசுகின்றன. ஏன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட இன்று கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நாடுகளும் இந்தியாவின் பக்கம் நிற்கிறது. பாகிஸ்தானுக்கு இது தேவை என்றே பேசுகிறது. பாதித்த குடும்பங்கள் மட்டுமல்ல, உலக அளவில் பாதித்த மனங்களும் இந்தியாவை நேசிக்கும் இதயங்களும் இந்தியாவின் ஆட்சியாளர்களுக்கு கண்ணீர் மல்க இருமாப்போடு நிமிர்ந்து நின்று பெருமையோடு நன்றி சொல்கிறது. Mr. Six ஓ கிளாக்கும் விதிவிலக்கல்ல. தொட்டால் தொட்டவனை விட்டதே இல்லை என்ற வாசகத்திற்கு பெரும்பறை அடித்திருக்கிறது India. இது மண்ணின் மைந்தர்கள் ஆட்சி செய்யும் பாரதம் என்பது உண்மையா? India சும்மா இல்லை. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்னே India அடித்ததை விட அடிப்பதற்கு முன்பு எந்த அளவு பாகிஸ்தானை என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இங்கு காட்டுகிறது. நீரின்றி வறண்டு, மின்சக்தியின்றி தொழில் இழந்து, உணவின்றி பசித்து, உலக நாடுகளிடமிருந்து தனிமையாக்கி அவர்களின் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கி தவித்து நிற்கும் போதே உச்சியில் ஓங்கி அடித்திருக்கிறான் பார். அதுதான் இந்தியக்காரன். அவன் யாரையும் தொடுவதே இல்லை, தொட்டவனை விட்டதே இல்லை. பேச்சில் அல்ல, அவன் செயலில் நிரூபித்திருக்கிறான்.